ஹாய் சொந்தங்களே, எல்லோருக்கும் வணக்கம்.
ஹாய் சொந்தங்களே, எல்லோருக்கும் வணக்கம். நாங்கள் உங்கள் பாலாபூமா.
நாங்கள் உங்கள் பாலா பூமா. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூர் முருகனுக்கு இவர் மாலை போட்டு பாத யாத்திரை போகிறாரு. ஸோ மாலை போடுற வீடியோ தான் இதை பார்க்க போகிறீங்க. ஸோ நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. ஹாய் சொல்லு. ஆ ஹாய். கிளம்பியாச்சு மாலை போடுறதுக்கு. ஸோ கோயில் போய் பார்க்கலாம்.
வீட்டிலேருந்து கிளம்பி கோயிலுக்கு போயிட்டுருக்க வழியில் மாலை வாங்கலான்னு கடையை பார்த்துட்ருந்தோம். அப்போ தான் பக்கத்தில் வந்து கந்தர் பவன் அப்படின்னு இந்த கடையில் தான் மாலை வாங்கினோம். மொத்தம் மூணு மாலை, ஒரு துளசி மாலை, ஒரு பெரிய பால் மாலை, இன்னொன்று ஒரு சின்ன பால் மாலை. மாலைக்கான முருகன் டாலர் பார்த்தோம். ஒரு டாலரில் முருகன், பின்னாடி பிள்ளையார், இன்னொன்றில் மயில் வச்சு ஓம் போட்டு நல்லா இருந்துச்சு டாலர்ஸ்லாம். ஸோ மூணு டாலர் வாங்கினோம். மூணு டாலர் செலெக்ஷன் பண்ணதுக்கப்புறம் அவங்களே மாட்டியும் கொடுத்துட்டாங்க. ஸோ கடையெல்லாம் நல்லா சூப்பராக இருந்துச்சு. பூஜைக்கு தேவையான திங்ஸ் இங்கே எல்லாமே கிடச்சிச்சு. ஸோ எங்களுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு வாங்குறதுக்காக. அவங்க மாலையில் டாலர்ஸ்லாம் மாட்டி கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ அது வரை வெயிட் பண்ணிகிட்ருந்தோம்.
மாலை வாங்கி கிளம்பி போய்கிட்டு இருக்கோம் கோவிலுக்கு.
மாலை போடுறதுக்கு பக்கத்தில் இருக்க சிவன் கோயிலுக்கு தான் வந்திருந்தோம். இன்றைக்கி பிரதோஷனால கோயிலில் ரொம்ப விசேஷமாகவும் இருந்துச்சு. இங்கேயே முருகன் சாமி, பிள்ளையார் சாமி, நிறையா சாமி இங்கேயே இருந்துச்சு. ஸோ உள்ள பிரதோஷம் நடந்துட்டு இருந்தது.
மருதமல சத்தியமாவும் ஆறுபடையும் சண்முகா.
அறுபடையும் சண்முகா எங்க நெஞ்சுக்குள்ளதா சண்முகா.
தங்கரதம் ஏறி வந்து நீ எட்டி பாறையா சண்முகா.
எட்டிப்பாறையா சண்முகா நெஞ்ச தட்டு சொல்லையா சண்முகா.
மருதமல சத்தியமாவும் ஆறுபடையும் சண்முகா.
அறுபடையும் சண்முகா எங்க நெஞ்சுக்குள்ளதா சண்முகா.
தங்கரதம் ஏறி வந்து நீ எட்டி பாறையா சண்முகா.
எட்டிப்பாறையா சண்முகா நெஞ்ச தட்டு சொல்லையா சண்முகா.
ஆதிசிவன் மேல சத்தியமா, அந்த ஆனமுகம் மேல சத்தியமா, ஆறுமுகம் மேல சத்தியமா, அந்த ஞான பழம் மேல சத்தியமா, மொத்த மனசுல மொத்த நரப்புல குடியிருக்கிற சண்முகா, அறுபடையும் சண்முகா, நெஞ்சுக்குள்ளதா சண்முகா.
தென்னை மரத்தில் மயில் இருக்கு, தெரியல. தெரியுதா அவங்களுக்கு? தெரியுதாங்களா? மாலை போடுற டைம் மயில் வந்திருக்கு.
தெரியுதுங்களா? இந்த ரெண்டு இதுக்கும் நடுவில் இருக்குது மயிலோட தோகை மட்டும் தெரியுது. இப்போதான் பறந்து போச்சு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மாலை போடுற டைம் மயில் வந்திருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இது அந்த தென்னை மரத்தில் தான் மயில் நிற்கிது. ஸோ அதோட தே தோகை மட்டும்தான் தெரியுது, தெரியல. ஸோ ரொம்ப சந்தோஷமாக நல்லா சகுனமாக இருக்குது. சரி, நம்ம மாலை போடுற பார்க்கலாம்.
சாமியார் மாலையை கொண்டு போய் தண்ணியில் நனைச்சிட்டு வந்துட்டு பொட்டு வச்சுட்டு வர சொன்னாங்க. ஸோ பாலா போய் பொட்டுலாம் வச்சுட்டு வந்துட்டு சாமி கையில் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பாலா பேருக்கு, என் பேருக்கு, தம்பி பேருக்கு எல்லாத்துக்கும் அர்ச்சனை பண்ணியிருந்தோம், ராசி நட்சத்திரம்லாம் சொல்லி. ஸோ
அரோகரா
அரோகரா
திருச்செந்தூர் முருகனுக்கு, பழனிமலை முருகனுக்கு, ஆறுபடை முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, சிவன்மலை முருகனுக்கு, சென்னிமலை முருகனுக்கு, அழகுமலை முருகனுக்கு, மருதமலை முருகனுக்கு, பழனிமலை முருகனுக்கு.
அரோகரா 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 அரோகரா.
அரகரா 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 அரோகரா.
வந்துட்டு மாலை காட்டு. ஓ.
நல்லபடியாக மாலை போட்டு முடிச்சாச்சு. செம்மையாக இருக்குது, மனசுக்கு ரொம்ப ரிலாக்ஸாக இருக்குது. அதோட மெயினாக ஒன்று, மாலை போடுற டைம் மயில் வந்தது, அது ரொம்ப மனசு திருப்தியாக இருந்துச்சு. நல்லபடியாக முருகனுக்கு மாலை போட்டாச்சு. நான் அடுத்து பாத யாத்திரை இன்னொரு இருபத்தி அஞ்சாந்தேதி பாத யாத்திரை கிளம்புறாங்க. இருபத்தஞ்சாந்தேதி சாயந்தரம் எங்கள் ஊர்லேருந்து கிளம்புறாங்க. நான் பிறந்த ஊர் கேஎம் கோட்டையிலேருந்து, அங்கேருந்து தான் இவர் போகிறாரு.
திருச்செந்தூர்ல சந்திப்போம்.
ஸோ மனசு நிம்மதியாக இருக்குது.
தம்பியை சாமிக்கு முன்னாடி படியில் தொட்டு கும்பிட வச்சுட்டு இருந்தோம். அவன் நல்லா தொட்டு கும்பிட்டான். நல்லா தூங்கிட்டு இருந்தவன் கீழே வச்சோன்னே எந்திரிச்சிட்டான். ஸோ அவனை தொட்டு கும்பிட வச்சோன்னே அவனுக்கு ஒரே சிரிப்பாக இருந்துச்சு. நல்லபடியாக தொட்டு கும்பிட்டு நான் எந்திரிச்சிட்டோம். நாங்கள் மாலை போடுற டைம் வந்து பிரதோஷம். ஸோ கோவிலில் நல்லா விசேஷமாக இருந்துச்சு. அதனால் சிவன் கோயில்னால சிவனை சாமி கும்பிட்டு போகலான்ட்டு அங்கே கோயிலில் இருக்கிற எல்லா சாமியையும் சாமி கும்பிட்டுட்டு இருந்தோம். பாலா தான் சாமி கும்பிட்டுட்டு இருந்தார். நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது பின்னாடி நின்று சாமி கும்பிட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பிள்ளையார் இருந்தார். பிள்ளையார்கிட்டையும் சாமிலாம் முட்டி போட்டு சாமி கும்பிட்டுட்டு இருந்தார் பாலா. நானும் அதுக்கப்புறமா முட்டி போட்டு நானும் சாமி கும்பிட்டேன்.
நல்லபடியாக மாலை போட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. மனசு நிம்மதியாக ரிலாக்ஸாக இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பாலாசாமி வந்து விரதம் விடுறதுக்காக திங்ஸ் வாங்க கடைக்கு போயிருக்காங்க. நான் என்னை விரதம் விடுறதுக்கான எல்லா ஏற்பாடும் நான் பண்ணணும், சமைக்கணும், நெக்ஸ்ட் சாமி கும்பிட்டு விளக்கெலாம் போடணும். அடுத்து இருபத்தஞ்சாந்தேதி சாமிமார்க பாத யாத்திரை கிளம்புவாங்க. அவங்கள வந்து நாங்கள் வழி அனுப்புவோம். அந்த வீடியோ வந்து நெக்ஸ்ட்டு வரும். ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். பாய்.